கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கிறேன். நல்ல கூட பாடுபடும் விசுவாசம், அதாவது விசுவாசத்தை இன்று பலர் பலவிதமாக தப்பாக எண்ணம் கொண்டபடியால் தான் பலர் என்ன செய்கிறாங்கன்னா, செழிப்பு உபதேசத்தை தேடி அவர்களுக்குள்ள அந்த விசுவாசம் எப்படி வழிநடத்துதுன்னா, செழிப்பு உபதேசத்தை தேடி, குணமாக்குகின்ற உபதேசத்தை தேடி, அற்புத அடையாளங்களை தேடுகின்ற அந்த உபதேசத்தை தேடி, வியாபாரம் செழிக்கின்ற அந்த உபதேசத்தை தேடி, காரு, பங்களா, வீடு, வசதி வாய்ப்புகளோடு எந்த பாடுகளும் எந்த வேதனைகளும் இல்லாமல் நான் வாழ வேண்டும் என்ற அந்த உபதேசத்தை தேடி, எந்த நோய் நொடியும் இல்லாமல் நான் வாழ வேண்டும் என்ற அந்த உபதேசத்தை தேடி இன்றைக்கு பலர் போவதற்கு காரணம் விசுவாசத்தை தவறாக புரிந்து கொண்டார்கள். விசுவாசத்தை தவறாக பல ஊழியர்கள் வியாபாரத்திற்காக போதித்து கொண்டிருக்கிறபடியால் தான் இப்படிப்பட்ட உபதேச, அதாவது வேறுபாடுகள், உபதேச புரட்டுகள் இன்றைய சமுதாயத்திலே, கிறிஸ்தவ சமுதாயத்திலே பார்க்க முடிகிறது. ஆனால் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், விசுவாச வீரர்கள் என்று சொல்லுவோம், விசுவாச வீரர்களுடைய பட்டியல் என்று சொல்லுவோம், விசுவாசத்திற்கான அதிகாரம் என்று எபிரேயர் பதினொன்று சொல்லுவோம். ஆனால் அந்த அதிகாரத்தை முழுதுமாக நாம் வாசித்து பார்ப்போமா, ஒவ்வொரு கதாபாத்திரமும் படுகின்ற வேதனைகள், பாடுகள், சோதனைகள், சாதனைகள் எல்லாவற்றையும் நாம் ஒவ்வொன்றாக வாசித்து பார்ப்போமானால் புரியும். பிரியமானவர்களே, விசுவாசம் சாதனைகளை மட்டும் நிழ அதாவது நிகழ்த்துவது அல்ல. விசுவாசம் சாதனைகளை மட்டுமே கொண்டு வருவது அல்ல. பல வகையில விசுவாசம் நம்மளுடைய வாழ்க்கையில சோதனைகளையும் சரி, அதே வேளைகளில அந்த சோதனையை எதிர்கொள்ளக்கூடிய அந்த பலனையும் சரி நம்முடைய விசுவாசம் கொண்டு வரும் என்று பைபிள் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, பாடுகளை எதிர்கொள்ளும் அளவிற்கும் நம்முடைய விசுவாசம் நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய விசுவாசம் பாடுகளை எதிர்கொள்ளுகின்ற விசுவாசம் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். அப்ப பாடுகளும் சோதனைகளும் கிறிஸ்தவத்தில் கிறிஸ்தவ மனிதனுக்கு வருமா என்றால் வரும். வெறும் பாட்டு, வெறும் ஆட்டம், வெறும் கொண்டாட்டம், வெறும் மகிழ்ச்சி அப்படி மட்டுமா விசுவாசம் நமக்கு கொடுக்கப்பட்டது என்றால் இல்லை பிரியமானவர்களே. பாடல்களாக விசுவாசத்தை நாம் வெளிப்படுத்த முடியும். ஆனால் அதே வேளையில பவுலை நீங்க பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைகளில அவர் பாடுகிறார், ஜெபிக்கிறார். புரிகிறதா அவருடைய விசுவாசம்? அப்ப விசுவாசம் சிறைச்சாலைக்கும் கொண்டு போகிறது. அவருடைய விசுவாசம் அவரை பாடுபடவும் வைக்கிறது. அவருடைய விசுவாசம் அவரை அடிக்க மற்றவர்களால் அவர் அடி வாங்கவும் வைக்கிறது.
அதே வேளைகளில் அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவரை பாடவும் வைக்கிறது, ஜெபிக்கவும் வைக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற விசுவாசம், இன்றைக்கு போதிக்கப்படுகின்ற விசுவாசம் எப்படி? அப்ப நம்முடைய விசுவாசம் வெறும் அற்புதத்தை மட்டுமே கொண்டு வந்துவிடும், அற்புதத்தை நிகழ்த்தி விடும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். நல்லது. ஆனால் பிரியமானவர்களே, பல வேளைகளில் நம்முடைய விசுவாசம் அற்புதம் நடக்காமலையும் போயிடலாம். நம்முடைய விசுவாசம் பல அடிகளை அனுபவிக்கவும், சில வேளைகளில் நம்முடைய விசுவாசம் நிந்தைகளை சுமக்கவும், சில வேளைகளில் நம்முடைய விசுவாசம் நம் மீது கல்லெறியப்படவும், சில வேளைகளில் நம்முடைய விசுவாசம் ஒருவேளை வாளால வெட்டப்படும், பல வார்த்தைகளால் நம்மை துன்பப்படுத்தவும் நம்மளை வேதனைப்படுத்தவும் நம்முடைய விசுவாசம் நம்மை விட்டுவிடும். அதாவது ஆண்டவர் மீது வைத்த நம்முடைய விசுவாசம் இப்படிப்பட்ட பாடுகளை அனுபவிக்கிறதற்கும் நம்முடைய விசுவாசம் விட்டுவிடும் என்று பைபிள் சொல்லுகிறது. இயேசுடைய போதனை, அப்போஸ்தலருடைய போதனையில இதை பார்க்கலாம். ஸ்தேவான கல்லால் அடிக்கிறாங்க. அப்ப அவருடைய விசுவாசம் எப்படியாக இருந்தது? அப்ப அவருடைய விசுவாசத்தில் அவர் அங்கே தப்பித்திருக்கலாம் அல்லவா? தேவதூதனை அனுப்பி அவரை தூக்கின்னு போயிட்டு இருக்கலாம் அல்லவா? எலியாவை போல, ஏனோக்கை போல ஆண்டவர் ஏன் விட்டாரு? அப்ப ஸ்தேவானுடைய விசுவாசம் எப்படியாக இருந்தது? புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே சத்தியத்தை. எனவே குறைவுகளை நம்முடைய விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில கொண்டே வராது, குறைவுகளே நமக்கு இல்லைன்னு பல போதிக்கிறாங்க. ஆனால் பிரியமானவர்களே, குறைவுகளை விசுவாசம், நம்முடைய விசுவாசம் நிறைவாக்கும். குறைவுகளோடு நம்முடைய வாழ்க்கையில நாம் விசுவாசத்தோடு போகும்போது தேவனுடைய சித்தம் அந்த குறைவுகளோடு அந்த கிருபையோடு தேவன் நம்மை அது வழியாக நடந்து போவதற்கு, கடந்து போவதற்கு, நம்முடைய விசுவாசம் நம்மை வழிநடத்துவதற்கு தேவன் நம் சில வேளைகளை நம்மை அனுமதிக்கிறார். அதே வேளையில அக்கினியாக இருந்தாலும் சரி, தண்ணீராக இருந்தாலும் சரி, நம்முடைய விசுவாசம் ஒரு வேளை அதுலேருந்து காப்பாற்றப்படலாம். சில வேளைகளில் அது நெருப்பாக இருந்தாலும் சரி, தண்ணீராக இருந்தாலும் சரி, பயணமாக இருந்தாலும் சரி, சில வேளைகளில் அதில் வர்ற விளைவுகளிலே தேவன் நம்மை விட்டுவிடவும் விடலாம். அப்போ நம்முடைய விசுவாசத்தை தயவு செய்து தப்பாக புரிந்து கொள்ள வேண்டாம். தேவன் மீது இருக்கின்ற அந்த விசுவாசம், விசுவாசம் என்றால் என்ன, கிரியையோடு சேர்ந்த விசுவாசம் என்றால் என்ன, விசுவாசம் எப்படியாக பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியம், விசுவாசம் எப்படியாக தொடர வேண்டியது அவசியம், விசுவாசத்தில் எப்படியாக நிலைத்திருக்க வேண்டியது அவசியம் அப்படி என்பதை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. சில வேளைகளில் பைபிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விலங்கு போட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகவும் விசுவாசம் வழி நடத்துகிறது. அதே விலங்கை உடைத்து போட்டு வெளியே கொண்டு வரவும் விசுவாசம் வழி நடத்துகிறது. பேதுருடைய வாழ்க்கையில நம்ம அதை பார்க்கலாம். சில வேளைகளில் பவுலுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். ஏன் இயேசு கிறிஸ்துவை பிடித்து அடித்து கொல்லணும் தள்ளணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் முடியலையே. அவரே ஒரு காலத்துல ஒப்பு கொடுக்கிறாரு தன்னை. அப்ப சத்தியத்தை தயவு செய்து புரிந்து கொள்வோம். சில வேளைகளில் சிறைச்சாலையிலேருந்து நம்முடைய விசுவாசம் விடுவிக்கும். சில சில வேளைகளில் சிறைச்சாலையிலே இருந்து ஆண்டவருக்காக சாட்சியாக மரிக்கவும் நம்மளுடைய விசுவாசம் விட்டுவிடும்.
எனவே பிரியமானவர்களே, இன்னும் அநேக காரியங்கள் உண்டு, நான் பேசிக்கொண்டே போவேன். எனவே பல ஆண்டுகள் நீங்கள் நானும் கிறிஸ்துவுக்குள்ள விசுவாசமாக இருக்கலாம். ஆனால் விசுவாசம் வெறும் செழிப்பை மட்டும் கொண்டு வந்து விடாது. விசுவாசம் வெறும் அற்புதத்தை மட்டும் கொண்டு வந்து விடாது. விசுவாசம் வெறும் சுகமளிக்கத்தை மட்டும் கொண்டு வந்து விடாது. விசுவாசம் நீங்கள் நானும் பிரம்மாண்டமாக ஆடம்பரமாக வாழ்வதற்கு மட்டும் வந்துடாது விசுவாசம். விசுவாசம் நீங்கள் நானும் எந்த குறைவும் இல்லாமல் எந்த நோயும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்வோம் என்று விசுவாசம் சொல்லவில்லை. அதனால தான் சொன்ன பாடுபடும் விசுவாசம். விசுவாசம் இப்படியும் வேலை செய்கிறது, விசுவாசம் அப்படியும் வேலை செய்கிறது. அது எப்படின்னு சொன்னால், ஆண்டவர் மீது நாம் வைத்த அந்த விசுவாசம், தேவன் அந்த விசுவாசத்தை ஒரு வேளைகளில் இப்படியும் நம்மை வழிநடத்தி விடுகிறார், சில வேளைகளில் அப்படியும் நம்மை வழிநடத்தி விடுகிறார் என்று பைபிள்லையும் அதற்கு ஆதாரம் உண்டு. கிறிஸ்தவ அநேக தேவ மனிதர்களும் அந்த வழியாகத்தான் வாழ்ந்திருக்கிறார்கள், வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எத்தனை ஊழியர்களுக்கு பல நோய் இருக்கிறது? கொஞ்சம் பட்டியல் போட்டு பாருங்களேன். நீங்கள் பிரபலமான ஊழியராக இருந்தாலும் சரி, பிரபலம் இல்லாத ஊழியராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ வியாதி இருக்கிறது. அப்போ பல ஊழியர்களுக்கு, அதாவது சத்தியம் பேசுகிற ஊழியர்களுக்கே பல வியாதி இருக்குது. அப்போ அவர்களெல்லாம் விசுவாசம் குறைவுள்ளவர்கள், அவருடைய விசுவாசம் சரியில்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை எத்தனோ தேவ மனிதர்கள் பல பாடுகள் வேதனைகள். நான் பாண்டிச்சேரியில் வந்த காலங்களிலே நான் ஊழியம் செய்த ஊழியரோடு நானும் ஊழியர் இன்றைக்கு ஏற்கனவே மரித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருக்கிற பல ஊழியர்களுக்கு பல வியாதிகள் உண்டு. அப்போ அவருடைய விசுவாசம் சரியில்லைன்னு சொல்ல முடியுமா? பலருடைய விசுவாசம் சரியில்லை, பலருடைய விசுவாசம் சரியாகவும் இருக்கிறது. அப்படி சரியாக இருக்கிற விசுவாசத்தில் இருக்கிறவர்களுக்கு தேவன் அவருடைய சித்தத்தின்படியே சில வேளைகளை இப்படி நடத்துகிறார், சில வேளை அப்படி நடத்துகிறார். அதுதான் பவுலை உதாரணமாக சொல்கிறேன், பேதுரு உதாரணம் சொல்கிறேன். ஏன் மிஷினரிகள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஊழியம் செஞ்ச பல மிஷினருடைய வாழ்க்கையில் பாருங்கள், எத்தனை பாடுகள், வேதனைகள், வலிகள், அவமானங்கள், சிறைச்சாலைகள், அடிகள், பசிகள், பட்டினிகள், பிள்ளைகளை பறி கொடுத்த காரியம், இத்தனை கிருமிகளில் பல மிஷினரிகள் செத்த காரியம். அப்போ இவர்களெல்லாம் விசுவாசம் இல்லைன்னு சொல்ற முடியுமா? அப்போ இன்றைக்கு விசுவாசத்தை தவறாக பல போதகர்கள் யூடியூப் பிரபலத்துக்காக, காணிக்கை தசமபாகம் அந்த ஒரு தந்திரத்திற்காக, தனக்கென்று ஒரு சபையை உருவாக்குவதற்காக, மற்றவர்களைப் போல பிரபலமாக பிரம்மாண்டமாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த கிறிஸ்தவத்தை, இந்த விசுவாசத்தை வேறு திசைக்கு காண்பித்து கூறு போட்டு விட்டார்கள். நான் சொல்லுகிறேன், பைபிளை தெளிவா நற்செய்தி நூலையும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளையும் நிருபங்களையும் வாசிங்க, பல மிஷினருடைய சரித்திரத்தை வாசிங்க, அப்போ புரியும் விசுவாசம் எப்படியாக கிறிஸ்தவர்களையும் உண்மையாக வாழ்ந்த கிறிஸ்தவர்களையும் உண்மையாக வாழ்ந்த தேவ மனிதர்களையும் இந்த விசுவாசம் பாடுபடவும் வைத்தது, விடுவிக்கவும் வைத்தது, அற்புதம் செய்ய வைத்தது, அற்புதத்தின் வழியாகவும் நடத்தினது. சில வேளைகள் அற்புதம் இல்லாமலும் தேவன் அவர்களை விட்டுவிட்டார் என்று பார்க்கிறோம். அப்படி விட்டு விடுவதனால தேவனுக்கு வல்லமை இல்லை என்பது அர்த்தமல்ல.
தேவன் அது வழியாக அவருடைய சித்தத்தை கிரியை அந்த தேவ மனிதனுக்கும் சரி இந்த உலகத்திற்கும் சரி அவர் காண்பிக்கிறார், நடப்பிக்கிறார், நடப்பித்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு சித்தமானால் இந்த விசுவாசத்தை இன்னொரு நாளைக்கு நாம் சிந்திப்போம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, விசுவாசத்தை தவறாக போதிக்கிற ஊழியர்கள், விசுவாசத்தை வியாபாரமாக போதிக்கிற ஊழியர்கள் மனம் திரும்ப கிருபை தருவீராக. விசுவாசத்தை சரியாக புரிந்து கொண்டு விசுவாசத்தை சரியாக பயன்படுத்த, விசுவாசத்திலே நிலைத்திருக்க, விசுவாசத்தை பெருக்கிக் கொள்ள, விசுவாசத்தை உம்முடைய கிருபையினாலே வல்லமையினாலே அந்த விசுவாசத்தின்படி என்னுடைய வாழ்க்கையில பாடுகள், வேதனைகள், சோதனைகள், அற்புதங்கள் எது வந்தாலும் உம்முடைய விசுவாசத்திலே நிலைத்து உம்மை பின்பற்றி உம்மை போல மாற எனக்கும் எங்களுக்கும் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையுடன் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.